அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம். நாம் ஆலயங்கள் தோறும் அழகன் முருகனின் திருவுருவைக் கண்டு தரிசித்து வழிபட்டு வருகின்றோம். ஆனால் முருகனுக்கு உருவமில்லாத கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அது எங்குள்ளது என்று தெரியுமா? அழகன் முருகனின் உருவமில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ள மணவாளநல்லூரில் அமைந்துள்ளது. அத்திருத்தலத்தில் முருகனது திருநாமம் கொளஞ்சியப்பர். முருகப்பெருமான் உருவ நிலையில் இல்லாமல் அருவுருவ நிலையில் இருப்பதினால் அத்திருத்தலமானது அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்று அழைக்கப்படுகின்றது. அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம். நாம் ஆலயங்கள் தோறும் அழகன் முருகனின் திருவுருவைக் கண்டு தரிசித்து வழிபட்டு வருகின்றோம். ஆனால் முருகனுக்கு உருவமில்லாத கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அது எங்குள்ளது என்று தெரியுமா? அழகன் முருகனின் உருவமில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ள மணவாளநல்லூரில் அமைந்துள்ளது. அத்திருத்தலத்தில் முருகனது திருநாமம் கொளஞ்சியப்பர். முருகப்பெருமான் உருவ நிலையில் இல்லாமல் அருவுருவ நிலையில் இருப்பதினால் அத்திருத்தலமானது அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்று அழைக்கப்படுகின்றது.